Palani fifty K டோர்னமெண்ட்டோட next second round match யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா BUMRAH CC versus SOURAV CC. ரெண்டு டீமுக்கான டாஸ் செஷனில் வந்து சௌரவ் சிசி டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. பும்ரா சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து அன்பு, நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் நாகராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
முதல் ஓவர் ஆட்டம் துவக்கம்.
இந்த மேட்ச்க்கு மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. மூணு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். நாலு ஃபீல்டர் இன்சைட் சர்க்கிள் இருப்பாங்க. பால் நம்பர் ஒன் ஒரு ஃபுல்லர் லென்த் டெலிவரி.
ஒரு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது
ஃபீல்டருங்க மேலே வச்சிருக்காங்க. ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்தா ஒன்றாங்க.
சிறப்பான ஒரு
இருந்தாலும் டூ ரன்ஸ் அவங்க போர்டில். பால் நம்பர் டூ ரிவர்ஸ் ஹிட்டுக்கான முயற்சி. ஆனால் குட் பால், ஸ்டம்புக்கு மேலே போட்டிருக்காருங்க. Dot. Next one good ball, ஒரு off cut variation, dot. Ball number four good shot. பாயிண்ட்ல நல்லா ஸ்விங் ஆகிட்டு போயிட்டு இருக்கு பால். ரெண்டாவது ரனுக்காக அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டூ ரன்ஸை கம்ஃபர்டபுளாக முடிச்சிருக்காங்க.
இரண்டு ரன்களை பெறும்.
Ball number five slower one. முறை ஃபீல்டர் மேலே குயிக்காக வந்திருக்காரு. ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க. இதுவும் சக்ஸஸாக மாறுமா? Run out. ரெண்டாவது ரன் வரும்போது மாட்டிட்டாரு அங்கே நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில். ஒரு wicket plus one run add ஆகும்.
சிறப்பான கூட
லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீபால் வரணும். ஒரு லாஃப்டட் ஷாட் கரெக்டாக கையிலே தஞ்சம் வந்திருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து அது
இங்கே விக்கெட் நம்பர் ரெண்டு டவுன். ஃபர்ஸ்ட் ஓவரை ரெண்டு விக்கெட்டை பிடிச்சி ஒரு ஆறே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு நாகு. உண்மையாகவே ஃபென்டாஸ்டிக் ஓவர் சௌரவ் சிசி சைடில். நெக்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் நவீன் சௌரவ் சிசி சைடில். First one first one into the body. First one run out opportunity நான் ஸ்ட்ரைக் ரன்ல. ஆனால் பவுலர் அங்கே போகலை, கையிலே வச்சிருக்காங்க. இங்கே ஒரு லெக் பைஸில் ஒரு சிங்கிள். விக்கெட் பார்த்துருந்தோம் லாஸ்ட் ஓவரில். அதுக்கப்புறம் நியூ பேட்ஸ்மேன் சிவா இப்போ ஸ்ட்ரைக் எனக்கு வந்திருக்காரு. Next one clean ball, batsman misses bowler ஹிட்டிங்க. ஃபுல்லராக எடுத்துகிட்டு வந்தார். காலை ஓப்பன் பண்ணோன்னு காலுக்குள்ளேயே புந்துட்டு வந்து ஸ்டிக்கை நாக் பண்ணியிருக்கு. Wicket number three down. After wicket losing new batsman.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டுகளை பெற்றுக் கொண்டார்.
இங்கே லாங் ஆனில் ஒரு சிங்கிள் மட்டும் ட்ரெயின் போயிட்டுருக்கு. தொடர்ந்து சிவா பிக் மேக்ஸிமம். இங்கே சிவா சூப்பரான ஷாட், அக்ராஸ் எடுத்தார் பேட்டை, நல்லா கனெக்டும் ஆயிருக்கு. மிட் விக்கெட்டில் ஒரு பெரிய ஆறு எடுத்துகிட்டு வராரு. தொடர்ந்து பால் நம்பர் ஃபோர் லெக் பைஸில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அக்ராஸ் ஃபுல்லாக ஏறினாரு, ஆனால் கனெக்ட் ஆகலை. இங்கே ஸ்டெம்புக்கு மேலே போயிருக்கு. டாட் பாலோட இந்த ஓவர் முடியுது. At the end of the second over Bumrah C C fifteen for three ஆடி இருக்காங்க. இந்த இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் கார்த்தி அவரோட first one good ball. First ஒன்னே அண்டர் the நீ வந்திருக்கு. இங்கே லெக் பைஸில் ஐயோ அகைன் ரன் மிஸ் பண்ணாங்க. டூ ரன்ஸ் லெக் பைஸில். பால் டூ சூப்பரான பால். ஆனால் இங்கே ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் எடுத்துட்டு வந்து இங்கே டிசீவ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேனை.
டாட் பால். சிறப்பான ஒரு பந்து
Dot. Ball number three, good ball, face and bounce. Back to back dots.
மிக சிறப்பு.
ரெண்டு டாட் தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறா
ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் பேட்டை விட்டார். இந்த முறை ஃபீல்டர் ட்ரை பண்ண இருந்தும் அது பவுண்டரியை கிராஸ் பண்ணுது.
நான்கு. சிறப்பான ஒரு
மச் நீடட் பவுண்டரி BUMRAH CC போர்டில். பால் நம்பர் ஃபைவ், இந்த முறையும் ஒரு ஷார்ட் பிச் டெலிவரி.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் ஆடி இருக்காங்க. ரெண்டு ரனுக்கான கால் இருக்கு. ஸ்ட்ரைக்கர் எண்ணில் ரன் அவுட்டா? எஸ், க்ளோஸ் கால் தான், இருந்தாலும் விக்கெட் கொடுத்துருக்காங்க. அம்பையர் ஃபிங்கர் கோஸ் ஆஃப். இங்கே ரெண்டாவது ரன் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாரு ஸ்ட்ரைக்கர்.
அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பால். இங்கே நியூ பேட்ஸ்மேன் மருது ஸ்ட்ரைக்கில் ஒரு பாலை யூஸ்ஃபுல்லாக மாற்றுவாரா? அடிச்சிருக்காரு. ரெண்டு ரனுக்கான கால் இருக்கும் விக்கெட்டில். லாங் லாங் ஆன் ஃபீல்டர் முன்னாடி வந்திருக்காரு.
இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
டூ ரன்ஸ் கம்ஃபர்டபுளாகவும் ஓடி இருக்காங்க. At the end of the first innings Bumrah C C twenty four for four ஆடி இருக்காங்க.
எண்ணிக்கை இருபத்தி
இருபத்தி அஞ்சு run target for Sourav C C.
இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு அடித்தால் வெற்றி.
Stay tuned for second innings. Great to be back. Second innings start ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் இருபத்தி அஞ்சு ரன் டார்கெட் சேஸ் பண்ணுறதுக்காக சௌரவ் சிசிலிருந்து ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் விட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பொம்மா, நான் ஸ்ட்ரைக்கரில் நவீன்.
சார்பாக
ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் அர்ஜுன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
டீம் சார்பாக வரவேற்கிறோம்.
பதினெட்டுக்கு இருபத்தி அஞ்சு, ஓவருக்கு எட்டு ரன் வேணும். பார்க்கலாம். பால் நம்பர் ஒன், ரிவர்ஸ் ஹிட்டுக்கு ஃபர்ஸ்ட் பால போயிருக்காரு. நல்ல கனெக்ஷனும் ஆயிருக்கு. அங்கே ஃபீல்டர் வச்சிருக்காங்க மேலே.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஒன் பவுன்ஸில் ஒரு கையில் ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் நவீன் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எண்டில். எகைன் விக்கெட்லேயே தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிள். ரிஸ்கி சிங்கிள் தான் இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க SOURAV CC. Ball number three, ஒரு ஃபுல்லர் டெலிவரி. இங்கே ஹிட் விக்கெட்னு நினைக்கிறேன். சரி, காலில் பட்டு பால் வந்து ஸ்டெம்பில் அடிச்சிருக்கு.
அவுட். அவுட் என்ற முறையில் வெளியேறினார். என்ன என்ன பண்ண இருக்காங்க?
அன்ஃபார்ச்சுனேட்லி பொம்மா அவரோட விக்கெட் லூஸ் பண்ணுறாரு. ஒரே ரன்னில் பாலை சேவ் பண்ண போனார், ஆனால் ஸ்டெம்ப்லேயே விழுந்திருக்கு.
ஏப்பா ரெண்டு கேப் யாராவது தலையில மாட்டிருக்கீங்க.
விக்கெட் நம்பர் ஒன்று டவுன். யாரையாவது பிக் பண்ணுறாங்க. ஒரு நல்ல சைன் இந்த பவுலிங் டீமில். லாஸ்ட் பால் ஒயிட். அடுத்த பதினஞ்சு பாலுக்கு இருபத்தி ரெண்டு. கவர்ஸில் ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு batsman Karthi. Ball number five, good shot, நல்ல ஹிட்.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கை பெற்று தருமா?
எங்கள் ஃபீல்டர் வச்சிருக்காங்க மேலே.
இரண்டு ரன்கள்.
ரெண்டு ரனுக்காக ஒரு attempt.
இரண்டை பெற்று தருமா?
Yes, successfully completed.
இரண்டு ரன்கள் மட்டும்.
Two runs அவங்க டீம் போர்டில்.
சிறப்பான ஒரு நல்ல ஃபீல்டிங்.
சிங்கிள் டபுள்னு ஓடி எடுத்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கடைசியில் யூஸ் ஆகும். அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. செகண்ட் ரீ பால் தொட்டு விட்டுருக்காரு. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், மேட்ச்க்கான செகண்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் கோபி. இன்னும் பன்னெண்டுல பதினேழு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு ரிவர்ஸ் ஹிட்டுக்கான அட்டம். நவீன் இங்கே ரிசீவ் ஆயிருக்காரு. Dot. Next one well played. அங்கே பெரிய கேப் கவர்ஸில் ஃபீல்டர் சேஸ் பண்ண அது பவுண்டரி நோக்கி போயிட்டு இருக்கு.
நான்கை பெற்று தருமா?
Well controlled shot. Yes, boundary.
நான்கு.
Naveen super ஒரு கேப்பை பிக் பண்ணியிருக்காரு. பியூட்டிஃபுல் ஃபோர் ரன்ஸ் அவங்க டீம் போர்டில். கடைசி பத்து பால்ல பதிமூணு. ஆஃப் சைடில் ரெண்டு ஃபீல்டர் இன்னொரு சர்க்கிள் தான் இருக்காங்க. அவர் கிராஸ் அவங்கள கிராஸ் பண்ணுச்சுன்னா பவுண்டரி போயிடும் கண்டிப்பாக. அதே ஃபீல்டிங் செட்டப் போடுறது இந்த பாலையும் போட்டாங்க. இருந்தாலும் இந்த பால் மிட் விக்கெட்டில் அடி டூ ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க SOURAV CC. Ball number four, ஆ ஒரு இன்சைட் எட்ஜ், ஃபீல்டர் இங்கே இருக்க ஒரு சிங்கிள். லாஸ்ட் எட்டு பாலுக்கு பத்து ரன். ஒரு டிஃபென்ஸ் ஒரு single. Last ball of the second over. Ah, clean ball, சூப்பரான பால், ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் போட்டு நவீனோட விக்கெட் எடுத்திருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நவீன் இந்த ஓவரில் ஒரு பவுண்டரி கிளியர் பண்ணியிருந்தாரு.
அடுத்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் குயிக்கா உள்ள வாங்க.
இந்த ஓவர் எட்டு ரனுக்கு போட்டு ஒரு ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காரு கோபி. At the end of the second over Sourav C C sixteen for one ஆடி இருக்காங்க.
வாங்க. தினேஷ் கொஞ்சம் போட்டு விடுங்க, சீக்கிரமா தெரிஞ்சுட்டா.
மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் ஒன்பது ரனுக்காக போடுறதுக்காக பவுலர் சேகர் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே கார்த்தி ஏர்ல அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா நோ மென்ஷன்ல தான் விழுகும். ஃபீல்டர் மூணு பேருமே ஓடுறாங்க. ஆனால் இங்கே டூ ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இங்கே சௌரவ் சிசி. ரொம்ப அன்டைமும் ஆயிடுச்சு, நல்லா இருட்டி இருக்கு. கடைசி அஞ்சு பாலுக்கு ஏழு ரன் வேணும். ரெண்டு டீம் மேலேயே நல்லா ப்ரெஷர் இருக்கு. குட் பால்,
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நல்லா பிஃபோர் லென்த் டெலிவரி. இங்கே பீட்டன். கடைசி நாலு பாலுக்கு ஏழு.
அருமை, அருமையான ஒரு தடுப்பாட்டம்.
வெல் பிளேட், ஒரு டிஃபென்ஸ்.
ஒரு ரன்கள் மட்டும்.
இந்த பால் ஒரு சிங்கிள்.
மூணு ரன்கள் ஆறு, மூணு ஆறு.
கண்ணு சுத்தமாக தெரியல, பேட்ஸ்மேன் ரொம்ப ரிஸ்க்கு பாலை பார்த்து அடிக்கிறதுல. மூணு கடைசி மூணு பாலுக்கு ஆறு. ஆ சூப்பர்பான ஒரு கிளான்ஸ், லெக் கிளான்ஸ் ஆடி இருக்காரு.
மிக சிறப்பான ஒரு ஓட்டம். இரண்டு ரன்களை பெற்று தருமா?
இங்கே ரெண்டாவது ரனுக்காக ஓடிட்டு இருக்காங்க.
இரண்டு ரன்கள்.
டூ ரன்ஸ், எஸ் டூ ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க Sourav C C.
மிக சிறப்பான ஒரு ஓட்டம்.
Well running between the wickets.
இரண்டு பந்துகளுக்கு
கடைசி ரெண்டு பால்ல நாலு ரன். கேட்சா? எஸ், குட் டேக்கன்.
ஆ, இரு பந்துகளுக்கு நான்கு ரன்கள் மட்டுமே.
டிஃபென்ஸ் தான் போக பார்த்தாரு. ஆனால் டாப் ஆஃப் the பேட்டில் பட்டு கரெக்டாக ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. கல்லியில் கையிலேயே விழுந்திருக்கு.
சௌரவ் சிசி. நியூ பேட்ஸ்மேன் கொஞ்சம் குயிக்கா உள்ள வாங்க.
இங்கே அப்படியே ப்ரெஷர் பேட்டிங் டீம் பக்கம் திரும்பி இருக்கு. கடைசி ஒரு பால்ல நாலு ரனுக்காக அவங்க ஆடணும். கடைசி ஒரே பால்ல நாலு ரன். நியூ பேட்ஸ்மேன் சபரி மூணு ரன் ஆடணும். டைப் பண்ணலாம்னு சொல்றாருங்க. இந்த இடத்துல டாட் பால் போட்டு இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க இங்க பும்ரா சிசி.
பும்ரா சிசி
சூப்பரான ஒரு ஓவர். இந்த ஓவரை வெறும் அஞ்சு ரனுக்கு போட்டிருக்காரு. இங்கே ஒரு டஃப் லக்னே சொல்லலாம். சௌரவ் சிசி நல்லா ஃபைட் பண்ணாங்க. இருந்தாலும் லாஸ்ட் ரெண்டு ஓவர் மூணு ஓவரில் கண்ணே தெரியல சுத்தமாகவே. இருந்தாலும் இந்த அளவுக்கு போராடி கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சௌரவ் சிசி கமிட்டிக்கு முன்பாக அணியின் தலைவர் கமிட்டி முன்பாக.